Assalamu Alaikum. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்டியான அவரைக்காய் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவரைக்காய் சாம்பார் recipe செஞ்சு காட்டுங்கக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னோடய மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாம்பார் செய்கிறதுக்காக நான் வந்து துவரம் பருப்பு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு குக்கரில் வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா நாலஞ்சு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு வேகிற அளவுக்கு நான் தண்ணி பிடிச்சும் வச்சுருக்கேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ண பருப்பு தான் எல்லா சைடுமே கிடைக்கிது. பாலிஷ் பண்ண பருப்பு மட்டும் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா சாம்பார் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக வந்து ரேஷன் பருப்பு ஆட் ஆட் பண்ணிக்கோங்க. பாலிஷ் பருப்பு பண்ண பருப்பு எடுத்தீங்க அப்படின்னா மட்டும் ரேஷன் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து மசூர் தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா பாலிஷ் பண்ணாத பருப்பை வாங்கிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து பாலிஷ் பண்ணாத பருப்பை தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதனால் நாலஞ்சு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிட்டு இப்போ இது கூட என்னென்ன சேர்த்து வேக வைக்கலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு குட்டியாக ஒரு சின்ன ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப குட்டியாக வந்து முடிஞ்ச அளவுக்கு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து எந்த சாம்பாராக இருந்தாலும் சரி அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து வெங்காயம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு பீஸ் ஆட் பண்ணிக்கோங்க போதும். இது கூட அஞ்சு பச்சை மிளகா, அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து பருப்பு வந்து குழஞ்சி போகாமல் வேகிறதுக்காக நான் எண்ணெய் ஆயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பொங்கியும் வராதுன்னு சொல்லுவாங்க. பட் பொங்கி வராதா வருமா வராதான்னு வந்து எனக்கு தெரியாது. ஆனால் வந்து பருப்பு வந்து குழஞ்சி போகாமல் சீக்கிரமாக வெந்து வரும். அதுக்காக வந்து நான் எண்ணெய் எப்பயுமே ஆட் பண்ணிக்குவேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் குக்கரை வச்சுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா நம்ம காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். காய் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் அவரைக்காய் எடுத்திருக்கேன். பட்டை அவரைக்காய் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டு அவரைக்கான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து இன்னொரு மெத்தட்லேயும் கிடைக்கிது, கோழி அவரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுவுமே கிடைக்கிது. அது வந்து சாம்பாருக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. எனக்கு வந்து இந்த அவரைக்காய் தான் பிடிக்கும். ஸோ நான் இந்த அவரைக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கோழி அவரை பிடிக்கும் அப்படின்னா கூட நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது எல்லா அவரைக்காயுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணது பார்த்திங்கன்னா பெருசாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை சின்னதாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நான் ஒரு அவரைக்காயும் மூணு பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கட் பண்ண அவரைக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதோட இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா எந்த சாம்பாருக்காக இருந்தாலுமே வந்து காரம் கம்மியாக தான் கொடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ப உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகா வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து கண்டிப்பாக கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து இந்த காய் மூழ்கிறதோட கொஞ்சம் கம்மியாக நான் வந்து கழனி தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கழனி தண்ணியை வந்து ஆட் பண்ணிவிட்டு காய் வேக வைக்கிறனால காயோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாம்பாரோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படி கழனி தண்ணி உங்ககிட்ட இல்லை, உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா க பருப்பு வேக வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து அந்த பருப்பில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை சேர்த்து வந்து நீங்கள் வந்து காய் வேக வச்சாலுமே சாம்பார் நல்லாயிருக்கும். பட் நான் அவசரமாக செய்கிறனால நான் வந்து கழனி தண்ணி ஆட் பண்ணிக்குவேன். கழனி தண்ணி இதுக்கு மட்டும் இல்லைங்க, ரசம் வைக்க, புளிக்குழம்பு வைக்க, எதுக்காக இருந்தாலுமே நான் வந்து கழனி தண்ணி தான் யூஸ் பண்ணிக்குவேன். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். சாம்பாருக்கு வந்து புளியும் எப்பயுமே கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கணும். ஸோ புளி வந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா இதில் கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு நாலு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்திருந்தேன். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா குழஞ்சி போகாமல் ரொம்ப நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கு. இப்போ வெந்த பருப்பை லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சுக்கோங்க. மசிச்சதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருந்த புளியை வந்து புளி தண்ணியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை பருப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பார் பொடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது இது மட்டுமே மிளகாத்தூள் மட்டும் சேர்த்து செஞ்சாலுமே சாம்பார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்குவேன், எனக்கு பிடிக்குங்கிறனால. இது வந்து ஃபுல்லாமே ஆப்ஷனல் தான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளாரக்கே நல்லா வெந்துடும். ஸோ வெந்த காயோட இந்த பருப்பு தண்ணி எடுத்து அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பருப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு அது தகுந்த மாதிரி தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. சாம்பார் பொடி சேர்த்ததுக்கப்புறமா அதிக நேரம் வந்து பருப்பு வேகக்கூடாது. இப்போ வந்து இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன ஃப்ரை பேனில் நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். மூணுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட நான் வந்து ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்க்குறனால சாம்பார் வந்து நல்ல வாசமனமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சரியாயிடும். ஸோ நல்லா வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பெருங்காயத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா அதிக நேரம் மிக்ஸ் பண்ண வேணாம். லைட்டாக ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த தாளிப்பை தூக்கி சாம்பாரோட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சாம்பார் வந்து ரெடி. தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு உடனே வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா சுட சுட சாதத்தோடு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து எப்பயுமே சாம்பார் இப்படி தான் வைப்பேன். ஒவ்வொரு காய்க்குமே சாம்பாரோட மெத்தடு மட்டும்தான் மாறுமே தவிர டேஸ்ட் வந்து இதே மாதிரி தாங்க இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் sambar recipe இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.